வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்றைக்கி நம்மக்கிட்ட பிரச்சனை என்ன கேட்டிருக்காங்கன்னா, NATCO Pharma அப்படிங்கிற ஒரு ஃபார்ம ஃபார்மா கம்பெனிங்க. அந்த கம்பெனியோட ஒரு நேற்றைக்கு மட்டுமே இருபது பர்சன்ட் சரிஞ்சிருக்கு. ஸோ அந்த சரிவை வச்சு நாம் ஏதாவது வாங்கலாமா அப்படிங்கிறதுக்காக நம்ம கிளைண்ட்டு கேட்குறாங்க. நம்ம கிளைண்ட்டு வெளியூரில் இருந்தாலும், அவங்க வேறு கண்ட்ரியில் இருந்தாலும், நாம் பார்க்குற பிரசனம் போடுற நேரம் வந்து நாம் ஜோதிடர் பிரசனம் எங்கேருந்து கணிச்சு சொல்கிறோமோ அந்த இடத்த தான் லொக்கேஷனாக போடணுங்க. அப்படி தான் இது போட்டிருக்கு. இது கோயம்புத்தூருக்காக கணிக்கப்பட்ட பிரசனம். ஏன்னா கேள்வி எங்கிருந்து வேணாலும் கேட்கப்பட்டிருக்கலாம். ஆனால் பிரசனம் போடுபவர், பிரசனத்திற்கான பதிலை தருபவர் எங்கே இருக்கிறாரோ அங்கிருந்து தான் போடணுங்க. ஓகேங்க, சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ உதயாதிபதி உச்சமா இருக்குங்க. உதயாதிபதி உச்சமாக இருந்தால் நிச்சயமாக அந்த நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிறுவனம் தான். இந்த இடத்துல கேள்வி அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அந்த கேள்வியில அந்த கம்பெனியோட திறனையும் சொல்லுங்க சேர்த்தி. உதயாதிபதி உச்சமா இருப்பது அந்த கம்பெனியோடைய ஸ்திரத்தன்மையும் கம்பெனியோட எதிர்காலத்துல ஒரு வளமான கம்பெனிங்கிறத சொல்லுதுங்க. பத்துல கவிப்புங்க, குரு கவிப்புல இருக்குங்க. அதாவது பத்தாம் அதிபதி கவிப்புல இருந்தா அவங்களோட தற்காலிக பிஸ்னஸ் ஸ்லோ டவுனா இருக்கலாம், பிஸ்னஸ் வந்து லாபம் இல்லாமல் இருக்கலாம், பிஸ்னஸ் குரோத் இல்லாமல் இருக்கலாம். அதனால இப்போ அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலான்னு பிரசன்னம் இண்டிகேட் பண்ணுதுங்க. ஆனா பத்தாம் அதிபதி மூணாம் பாவம், மா மூணாம் பாவங்கிறது மாற்றத்தை தரக்கூடிய பாவம். அது மூணாம் பாவங்கிறது வளர்ச்சி சார்ந்த மாற்றத்தை தரக்கூடிய பாவங்கிறதுனால இந்த பத்தாம் பாவத்தோட மைனஸ், அதாவது பலவீனம், சேல்ஸ் குரோத், பிஸ்னஸ் அடி, லாபம் கம்மியா இருக்கிறது நாளைக்கு மாற்றம் அடையும் அப்படிங்கிற வாய்ப்பை தருது. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி பதினோராம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த நிறுவனத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால, இரண்டாம் அதிபதி பதினோராம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்றதுனால லாபம் தான். ஆனா எட்டாம் அதிபதி உச்சமா இருக்கு, ரெண்டாம் அதிபதி லாபமா இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து எட்டுங்கிறது அடுத்தவங்க பணம், ரெண்டுங்கிறது கேள்வியாளரோட பணம். ரெண்டு லாபத்தில் இருக்கு, எட்டு உச்சமா இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து இன்னும் இறங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா வாங்குறது பெஸ்ட் அப்படிங்கிற வாய்ப்பை சொல்லுது. அதே சமயத்துல உதயத்தை நோக்கி பாம்பு வர்றதுனால வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபார்கெயின் நிறுவனங்கள், இந்த நிறுவனத்தை ப்ரெஷர் பண்ணக்கூடிய வாய்ப்பு, ப்ரெஷர் ஆகக்கூடிய வாய்ப்பு, இந்த கம்பெனியோட சேர்ஸ் இதெல்லாமே ப்ரெஷரில் இருக்கக்கூடிய சூழல்களை உதயத்தை நோக்கி பாம்பு இண்டிகேட் பண்ணுதுங்க. அதனால கட்டாயம் இப்போ வாங்கலாமான்னு கேட்குறாங்க. நிச்சயமா இந்த கம்பெனி வாங்கக்கூடிய கம்பெனி தான். ஆனால் இன்னுமே உதயத்தை நோக்கி பாம்பு வர்றதுனால, கவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கிறதுனால, ஸோ இன்னும் கொஞ்சம் காலகட்டங்கள் வெயிட் பண்ணி வாங்கிறது பெஸ்ட். எப்பத்துக்குள்ள வாங்கலாம் அப்படிங்கிறதுல பார்க்கும்போது இந்த இன்னுமே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிறது இந்த சாரி ஏப்ரலுங்கிறத மார்ச் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்குறது பெட்டர். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். எவ்வளோ டிப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுல பார்க்கும்போது கண்டிப்பாக டிப்புக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு டிப்புக்கு போகுங்கிற வாய்ப்பு இன்னும் நம்ம அதை ரிசர்ச் பர்பஸில் தான் இருக்கிறோம். ஃப்யூச்சரில் அதை பற்றின அப்டேட் வந்தால், நம்மளால் முடிஞ்சால் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா முடியாத எந்த விஷயத்தையும் நாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. நடைமுறையில் சாத்தியமாக இருக்கிற விஷயங்களை மட்டுமே பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டு குடைவன் பதினொன்றில் இருக்கிறான். ஆனால் எட்டு குடைவன் உச்சமாக இருக்க, அடுத்தவங்களும் பயனடைவாங்கிறதுனால இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் இந்த நிறுவனம் ப்ரெஷர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மார்ச்சுக்கு மேலே தான் இந்த ப்ரெஷர் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.